திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. பெருமக்களே, இந்த பதிவிலே மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய வரலாற்றினை, வாழ்க்கை வரலாற்றினை காண இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. சென்ற பதிவிலே மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய வரலாற்றினை முதல் பாகமாக பதிவு செய்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாவது பாகம். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் திருவாவடுதுறையில் அமைந்திருந்த திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் என்று பெருமையோடு பேசிக்கொள்கின்ற நம்முடைய திருவாவடுதுறையில் அமைந்திருந்த சைவ மடத்தை பற்றி கேள்விப்பட்டதுண்டு. அங்கு சென்று அந்த மடத்திலே சில நாட்கள் தங்கி படிக்க விருப்பம் கொள்கின்றார். திருவலஞ்சுழி, சுவாமிமலை, கும்பகோணம், திருவிடைமருதூர் ஆகிய ஊர்களுக்கெல்லாம் சென்று வழிபட்டுவிட்டு பின்னர் திருவாவடுதுறையை வந்து அடைகின்றார். அங்கே காவி உடை அணிந்து கடவுள்பால் சிந்தை கொண்டு தூய்மையின் உருவமாக இருந்த பல முனிவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை காணுகின்றார். திருவாவடுதுறை மடத்தின் சுற்றுப்புறத்தில் நிலவி வந்த அமைதி பிள்ளை அவர்களின் மனதை கவர்கின்றது. தமிழ் மணமும் சிவமணமும் ஒருங்கே இணைந்து கமழ்ந்து விளங்கிய அந்த மடத்தை நாடி செல்லுகின்றார். அப்பொழுது வேலூர் சுப்பிரமணிய தேசிகர் என்பார் அந்த மடத்தின் தலைவராக இருக்கின்றார். அவர் வடமொழியிலும் தமிழ் மொழியிலும் சைவ நெறிகளிலும் நல்ல ஞானமும் பயிற்சியும் பெற்றவராக இருந்தவர். அவரை கண்டு வழிபட விரும்பிய பிள்ளை அவர்கள் தக்கார் ஒருவரை கண்டு தம் விருப்பத்தை தெரிவிக்கின்றார். வாய்ப்பு வாய்த்ததும் ஒரு நாள் சுப்பிரமணிய தேசிகரை கண்டு வணங்குகின்றார். அவரை பாராட்டி புகழும்படியாக சில செய்யுட்களை இயற்றிக்கொண்டு சென்ற பிள்ளை அவர்கள் வணக்கத்தோடு அவற்றை கூறி சுப்பிரமணிய தேசிகரை போற்றுகின்றார். அந்த செய்யுட்களில் அமைந்து கிடந்த நயங்களை உய்த்து உணர்ந்த தேசிகர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களினுடைய சிறந்த தமிழ் பண்பு, இவர் ஒரு சிறந்த தமிழ் அறிஞர் என்ற உண்மையை புரிந்து கொண்டு உள்ளன்போடு வரவேற்கின்றார். தம்முடைய அறிவு பசியை தணித்து கொள்ள விளைந்த பிள்ளை அவர்கள் சுப்பிரமணிய தேசிகரிடம் கேட்டு தமக்கு இருந்த ஐயங்களை போக்கிக் கொள்கின்றார். சைவ சமய நூல்கள் பலவற்றையும் கேட்டு அறிந்து கொள்கின்றார். சுப்பிரமணிய தேசிகரின் ஆழ்ந்த புலமையை படிப்படியாக அறிந்து இத்தனை ஆண்டுகள் இவரை அணுகாமல் வீணே கழித்து விட்டேனே என்று கூட வருந்துகின்றார். திரிசிரபுரத்தில் இருந்தபொழுது இவரை ஆதரித்த பெருமக்கள் லட்சுமண பிள்ளை என்பாரும் ஒருவர். அவர் தமிழ் பற்று மிக்கவராக இருந்த இருந்ததால் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களை பெரிதும் விரும்பி தன்னால் இயன்ற உதவிகளையெல்லாம் அவருக்கு செய்து வந்தார். வேலூர் சுப்பிரமணிய தேசிகரிடம் திரிப அந்தாதி, யமக அந்தாதி ஆகிய பாடல் வகைகளை பற்றி நன்கு அறிந்து கொண்டு வந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களை லட்சுமண பிள்ளை அணுகி திருப்பைங்கீலி என்ற திருத்தலம் சம்பந்தமாக ஒரு பிரபந்தம் இயற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார். அதற்கு இணங்க மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் திருப்பைங்கீலி திரிபு அந்தாதி என்ற நூலை பாடி அருளுகின்றார். பின்பு திருவானைக்கா திரிபந்தாதி, திருச்சிராமலைய யமக அந்தாதி ஆகிய நூல்களை இயற்றி அருள்கின்றார். திருவானைக்கா சென்றிருந்த பொழுது அகிலாண்ட நாயகி மீது ஒரு பிள்ளைத்தமிழ் பாடும்படி லட்சுமண பிள்ளை கேட்டுக்கொள்கின்றார். நினைத்ததை நினைத்த அளவில் இயற்றவல்ல ஆற்றல் கொண்டிருந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பல வகை சுவைகளையும் அமைத்து விரிவான துதிகளோடு கூடிய அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழை இயற்றி முடித்தார். இதுவே அவரால் இயற்றப்பட்ட முதல் பிள்ளைத்தமிழாகும். அந்த நூலை இயற்றிய பின் அவருடைய பெருமை எவ்விடத்தும் பரவி பெரும் புகழை ஈட்டித் தந்தது. திரிசிரபுரத்தில் இருந்த சில பெரியோர்கள் ஒன்று சேர்ந்து பெரிய புராண சொற்பொழிவை தினந்தோறும் செய்ய வேண்டும் என்று பிள்ளை அவர்களை அணுகி கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு இணங்க அவரும் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க நாள்தோறும் சென்று சொற்பொழிவு ஆற்றி வருகின்றார். இவரிடம் தொடக்கத்தில் முறையாக பாடல் கேட்ட மாணவர்களில் மிக முக்கியமானவர்கள் பூவலூர் தியாகராச செட்டியார், அரண்வாயில் வேங்கடசுப்பு பிள்ளை, திருவீழிமிழலை சாமிநாத கவிராயர் ஆகியவர்கள். தியாகராச செட்டியார் பூவாளூரில் வியாபாரம் செய்து வந்த புகழ்பெற்ற குடும்பத்தில் பிறந்தவர். இவருடைய புலமையை அறிந்து பணிவுடன் பாடம் கேட்டு மகிழ்ந்தார். புதிய நூல்களை மன உருக்கத்தோடு இவர் எடுத்துச் செல்கின்ற பொழுது அந்த உருக்கத்தில் தம்மை மறந்து கண்ணீரால் கண்ணீர் விடுவாராம் தியாகராச செட்டியார். அவரே உடனிருந்து இவர் கூறும் பாடங்களையெல்லாம் எழுதுவார். வேங்கடசுப்பு பிள்ளை என்பவரும் ஆசிரியரிடத்து மிக்க அன்பு கொண்டவராக இருந்து பணிவோடு பாடம் கேட்டார். தன்னுடைய மாணவர்களின் அன்பு உள்ளத்தை அறிந்த பிள்ளை அவர்களும் விருப்பத்தோடும் உற்சாகத்தோடும் புதிய புதிய நூல்களை தெளிவாக கற்பித்து வந்தார். மகாவித்வான் என்ற சிறப்பு பட்டம் பெற்ற மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் மிக விரைவாக செய்யுள் இயற்றும் ஆற்றல் படைத்தவராக இருந்தார். இறைவனை தியானித்து கொண்டு அமர்ந்து பாடல்களை சொல்லத் தொடங்கிவிட்டாரானால் நேரம் போவதே தெரியாமல் பாடிக்கொண்டே இருப்பாராம். அவரை சுற்றி பலர் அமர்ந்து கொண்டு ஓலைச்சுவடியில் எழுதிய வண்ணம் இருப்பார்களாம். கடல் மடை திறந்தாலன்ன பெருக்கெடுக்கும் பாடல் வெள்ளத்தை அவர் சொல்லுகின்ற அதே விரைவில் எழுத முடியாமல் தவிர்த்தார்களாம் ஓலை எழுதுவோர்கள்.
அப்படி அவர் பாடிய பாடல்கள் ஏராளம். இறைவனுடைய திருவருளை எண்ணி வியந்து மனமுருகி கசிந்த போதெல்லாம் பாடல்கள் வெளிப்பட்டன அவருடைய திருவாயிலிருந்து. திரு ஊரை பதிற்றுப்பத்து அந்தாதி, திரு பைங்கீலி திரிபு அந்தாதி, பூவாளூர் பதிற்றுப்பத்து அந்தாதி, வியாச கோவை, ஸ்ரீகாளி கோவை, அகிலாண்ட நாயகி மாலை, அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ், திருவிடைக்கழி குறவஞ்சி போன்ற பல நூல்களை இயற்றிய பிள்ளை அவர்கள் உறையூர் புராணம், திருமயிலை புராணம், கும்பகோண புராணம், கண்டதேவி புராணம், திருத்துருத்தி புராணம், வீரவன புராணம், திருநாகை காரோண புராணம், அம்பர் புராணம், பட்டீஸ்வர புராணம், திருப்பெருந்துறை புராணம் போன்ற எண்ணற்ற புராண நூல்களையும் இயற்றினார். இதோடு மட்டுமல்லாமல் தனித்தனியே எழுதிய செய்யுட்களின் எண்ணிக்கை விரித்தால் பெருகும். சுமார் 28 காப்பியங்களும் 45 பிரபந்தங்களும் இவரால் இயற்றப்பட்டதாக தெரிய வருகின்றது. தம்முடைய நண்பர்களுக்கு கடிதம் எழுதுகின்ற பொழுதெல்லாம் அந்த கடிதத்தின் தலைப்பில் ஒரு செய்யுளை எழுதும் பழக்கத்தை மேற்கொண்டிருந்தவர் நம்முடைய மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். அவ்வாறு அவர் எழுதிய தனிப்பாடல்களின் எண்ணிக்கை அளவற்றது. அவருடைய மாணாக்கராக இருந்த தேவராச பிள்ளை என்பவர் குசேலோபாக்கியானம் என்ற நூலை இயற்றத் தொடங்கிய இடையில் இடர்பட்ட பொழுது அவருக்கு உதவ நினைத்த பிள்ளையார்கள் தாமே அந்த பணியையும் ஏற்றுக்கொண்டு குசேலோபாக்கியானத்தை செய்து முடித்ததாகவும் கூறப்படுகின்றது. எண்ணற்ற பிரபந்தங்களையும் காப்பியங்களையும் உருவாக்கி ஏராளமான மாணவர்களுக்கு தமிழ் நூல்களை குறைவர கற்பித்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு தக்க சிறப்பினை செய்ய வேண்டும் என்று அறிஞர்கள் சிலர் கருதினார்கள். பல பிரபுக்களை கலந்து ஆலோசித்தார்கள். பின்பு நல்லதொரு நாளன்று குறித்த அந்த நல்ல நாளில் தமிழ் அறிஞர்களையும் பிற பிரபுக்களையும் பெரியோர்களையும் வரவழைத்து இந்த பிள்ளை அவர்களுக்கு வித்வான் என்கின்ற பட்டத்தை அளித்து அதற்கு அடையாளமாக பொன்னாடை போர்த்தி பல வகை சிறப்புகளை எல்லாம் செய்து பெரும் பரிசுகளையெல்லாம் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சி திரிசிரபுரத்தில் நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு பின்பு வெளிவந்த நூல்களில் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்று அவர் பெற்ற அந்த பட்டத்தோடு பெயர் பதிக்கப்பட்டு வந்தது. மேலக்கரம் சுப்பிரமணிய தேசிகர் என்பவர் திருவாவடுதுறை மடத்தில் சின்ன பட்டத்தில் இருந்தார். அவர் வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களை பற்றி நன்கு அறிந்திருந்தார். அவரை தம்முடைய மடத்திலேயே தங்கியிருக்கச் செய்து அவரை கொண்டு மாணவர்களுக்கு தமிழ் நூல்களையெல்லாம் கற்பிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்.
அதற்கு அப்பொழுதைய தலைவரும் தம்முடைய ஞானாசிரியருமாக இருந்த அம்பலவான தேசிகருடைய கட்டளையை பெறும் பொருட்டு அன்னாரை அணுகி மீனாட்சி சுந்தரனாரின் தமிழ் புலமையை பற்றி விரிவாக எடுத்து கூறி அவரிடம் படித்து பயன்பெற்ற மாணவர்களின் பெயர்களையும் குறிப்பிட்டு அந்த மடத்தில் வித்வானாக பணியாற்றும் வாய்ப்பை அவருக்கு நல்க வேண்டும் என்று வேண்டுகின்றார். அம்பலவான தேசிகரும் நீண்ட நேரம் விவாதித்து ஆலோசித்த பின்பு அதற்கும் இசைவு தந்தார். அதன்படி வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் திருவாவடுதுறையின் வித்வானாக பொறுப்பேற்றார். மடத்திலிருந்து அவருக்கு மாதச்சம்பளம் அளிக்க வேண்டும் என்றும் கட்டளை பிறந்தது. திருவாவடுதுறை மடத்தில் இருந்து பாடங்கேட்கும் வாய்ப்பாவது கிடைக்க வேண்டும் என்று முன்பு விழைந்த பிள்ளையவர்கள் இந்த மடத்திலேயே வித்வானாக அவர்கள் ஏற்றுக்கொண்டது இவருக்கு பேருவகையை தந்தது. ஒரு நற்பணியை தேடித்தந்த இறையருளை வணங்கி நன்றி செலுத்துகின்றார். பிள்ளை அவர்களுக்கு மடத்திற்கு எதிரில் இருந்த பசு தொழுவம் செப்பனிடப்பட்டு விடுதியாக அமைக்கப்பட்டு விசாலமான முற்றத்தை கொண்ட அந்த இடத்தை தம்முடைய இருப்பிடமாக ஏற்றுக்கொண்டு அவர் தமிழ் தொண்டை புரிந்து வந்தார். திருவாவடுதுறை மடத்தில் தம் கடமையை செவ்வனே ஆற்றி வந்த பிள்ளை அவர்கள் அந்த மடத்தின் தலைவராக இருந்த அம்பலவான தேசிகர் மீது ஒரு நூல் இயற்ற விரும்புகின்றார். அந்த மடத்தின் நடைமுறைகளை எல்லாம் கேட்டு அறிந்து கொண்டு தாம் விரும்பியபடி அம்பலவான தேசிகர் மீது கலம்பகம் ஒன்றை பாடி முடித்தார். அந்த நூல் ஒரு நல்ல நாளில் பல அறிஞர்கள் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டது. அது கேட்ட கனகசபை தம்பிரான் போன்ற வித்வான்கள் எல்லாம் நூலில் இருந்த தனித்தன்மைகளை எடுத்து கூறி பாராட்டினார்கள். சைவ சமய நெறிகளையும் மடத்தின் நடைமுறைகளையும் நயமாக விளக்கி காட்டியிருந்த பிள்ளை அவர்களின் புலமைத்திறம் கண்டு போற்றினார்கள். இத்தகைய சிறப்பானதொரு நூலை இயற்றித் தந்த தமிழ் அறிஞருக்கு மடத்தின் சார்பில் தக்க சிறப்பினை செய்து அவரை பெருமைப்படுத்த வேண்டும் என்று தலைவரிடம் வேண்டிக் கொண்டார்கள். அதன்படியே அவரும் சுப்பிரமணிய தேசிகரும் கலந்து ஆலோசித்து வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு மகா வித்வான் என்ற பட்டத்தை அளிக்க முடிவு செய்தார்கள். அந்த முடிவு ஒரு நல்ல நாளில் செயலாக்கப்பட்டது. எனவே மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்று எல்லோரும் பாராட்டும்படியாக திருவாவடுதுறை மடத்தின் தலைவரும் பிற அறிஞர்களும் ஒன்று சேர்ந்து பெருமை சேர்த்தார்கள் இவருக்கு. கும்பகோணத்தில் பணியாற்றி வந்த தம் மாணவர்களை காணும் பொருட்டு கும்பகோணத்திற்கு சென்று தங்கினார் பிள்ளை அவர்கள். அங்கு தங்கி இருந்த பொழுது அவ்வூர் தாசில்தாராக இருந்து சிவகுருநாத பிள்ளை என்பவரும் பல சைவ பிரபுக்களும் அவரை அணுகி வடமொழியில் இருந்த கும்பகோண புராணத்தை தமிழாக்கி தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். தமிழ் தொண்டு செய்வதில் தயங்காத உள்ளமும் குறையாத ஆர்வமும் கொண்டு இலங்கிய பிள்ளை அவர்கள் அவர்களுடைய வேண்டுகோளை நிறைவேற்றி தரும் பொருட்டு திருக்குடந்தை புராணம் என்று வழங்கப்படும் கும்பகோண புராணம் நிறைவேற்றியவுடன் அங்கு அரங்கேற்றப்பட்டது. அரங்கேற்றம் முடிந்த பிறகு அந்த ஊர் பிரபுக்கள் அவருக்கு பரிசாக 2000 ரூபாய் கொண்ட பண முடிப்பை நல்கினார்கள். மேலும் அந்த புராணத்தை யானை மேல் உள்ள தவிசில் வைத்து ஊர்வலமாக கொண்டு சென்று பல்லக்கு ஒன்றை விலைக்கு வாங்கி அதில் பிள்ளை அவர்களை இருக்கச் செய்து பிரபுக்களே சுமந்து சென்று தங்களுக்கும் தமிழ்பால் உள்ள பிள்ளை அவர்களிடத்தும் இருந்த தூய அன்பினை வெளிப்படுத்தினார்கள். தமிழன்னை தம் தவ புதல்வனுக்கு அடிக்கடி இத்தகைய பெருமைகளையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தது. திருநாகை காரோண புராணம் என்ற ஒரு புராணத்தை பிள்ளை அவர்கள் இயற்றி கொண்டிருந்த பொழுது முத்தாம்பாள்புரம் கோபால பிள்ளை என்பவர் பிள்ளை அவர்கள் சொல்லிக் கொண்டு போவதை பனை ஓட்டில் எழுதும் வேலையில் ஈடுபட்டிருந்தார். அவர் இயற்கையிலேயே நல்ல அறிவு படைத்தவர். பிள்ளை அவர்களிடமும் மாணாக்கராக இருந்தவர். ஆனால் ஏட்டில் விரைவாக எழுதுவதில் தன்னை காட்டிலும் சிறந்தவர் இல்லை என்ற செருக்கு கொண்டவராக இருந்தார். ஒரு முறை பிள்ளை அவர்கள் தங்கியிருந்த வீட்டில் கோபால பிள்ளை வைத்தியலிங்கம் பிள்ளை என்பாருடன் உரையாடி கொண்டிருந்த பொழுது கோபால பிள்ளையிடம் அமைந்திருந்த விரைவாக எழுதும் ஆற்றலை மற்றவர் பாராட்டினர். அதனால் மேலும் செருக்குற்ற கோபால பிள்ளை, என் கை வலிக்கும்படி பிள்ளை அவர்கள் சொல்லுகிறார்களா இல்லையே என்று பெருமையாக தம்மை பற்றி சொல்லிக் கொண்டார். உள்ளே படுத்திருந்த பிள்ளை அவர்கள் இந்த உரையாடலை கவனித்து கொண்டிருந்தார். கோபால பிள்ளை அவர்களினுடைய செருக்கை அடக்க நினைக்கின்றார். மறுநாள் காலை வழக்கம் போல பாடத் தொடங்கிய பிள்ளை அவர்கள் முன்னை காட்டிலும் விரைவாக சொல்லிக் கொண்டு வருகின்றார். காலை 10 மணி அளவில் குளிக்கச் செல்லும் பழக்கமுடைய அவர் அன்று பணியாள் வந்து நினைவூட்டிய போதும் பாடுவதை நிறுத்தவில்லை. 10 மணிக்கெல்லாம் நிறுத்தி விடுவார் என்று எதிர்பார்த்திருந்த கோபாலபிள்ளை ஏமாந்தார். மணி 11 கடந்தது. பின்னரும் நிறுத்தாமையால் கோபாலபிள்ளைக்கு வலக்கை சுண்டு விரலின் முன்புறத்தில் இடக்கை கட்டை விரலின் நுனியிலும் இரத்தம் குழம்பிவிட்டது. கைகளை தடவிக்கொள்வது மூலமாக தம்முடைய வருத்தத்தை குறிப்பாக அறிவுறுத்தி பார்த்தார். ஆனால் பிள்ளை அவர்களோ அதனை கண்டும் காணாதவர் போல இருந்து மேலும் விரைவாக பாடல்களை சொல்லிக்கொண்டே போனார். கைவருத்தம் எல்லையை கடந்தவுடன் இனி ஓர் எழுத்தை கூட எழுத முடியாது என்று முடிவு கட்டி கோபாலபிள்ளை தம் இருப்பிடத்தினின்று எழுந்து சென்று பிள்ளை அவர்களுடைய கால்களில் பொத்தென்று விழுந்தார். பிள்ளை அவர்கள் ஏதும் அறியாதவர் போல் என்ன என்று வினவுகின்றார். என்னிடம் இதுவரை குடிகொண்டிருந்த இருமாப்பு இந்த நிமிடத்திலிருந்து மறைந்து விட்டது. தயவு கூர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று பணிவோடு வேண்டிக் கொண்டார். கர்வம் அடங்கியது கண்டு மனமுவந்த பிள்ளை அவர்களும் புன்முறுவல் பூத்து எழுந்து செல்லுகின்றார். இயல்பாகவே மீனாட்சி சுந்தரனார் போல கோபால பிள்ளைக்கு இருந்த பக்தியும் மதிப்பும் இந்த நிகழ்ச்சிக்கு பின்பு பன்மடங்காக பெருகியது. மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, வள்ளூர் தேவராச பிள்ளை, உ.வே. சாமிநாதையர் ஆகியோரும் இவரது மாணவர்களில் முக்கியமானவர்கள். அவர்களுள் சுவாமிநாத ஐயர் மிக மிகச் சிறு வயதிலேயே இவரிடத்தில் மாணாக்கராக வந்துவிட்டார். வந்த நாள் முதல் பிள்ளை அவர்கள் இறக்கும் வரையிலும் நிழலைப் போல அவரை தொடர்ந்து சென்று எப்பொழுதும் அருகிலேயே இருந்து பாடம் கற்ற மாணாக்கர் அவர் ஒருவர்தான். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் இளமை முதற்கொண்டு ஊட்டி வந்த தமிழ் கல்விதான் அவரை பிற்கால தமிழ் தொண்டு புரியச் செய்து என்றென்றைக்கும் தமிழ் காதலனாக இருக்க துணை புரிந்தது. பொதியமலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமெல்லாம் புலவோர் வாயில் துதியறிவாய் அவர் நெஞ்சின் வாழ்த்தறிவாய் இறப்பின்றி துலங்குவாயே என்று பாரதியார் புகழும்படியான ஒரு வாழ்வை வாழ வைத்தது. திக்கனைத்தும் சென்று சிதறிக் கிடந்த நூல்களையெல்லாம் தேடிக் கொணர்ந்து உருவாக்குகின்ற அளவுக்கு தமிழ் ஆர்வத்தை தந்ததும் மகா மகோபாத்தியாய என்ற பெறற்கரும் பட்டத்தை தேடித் தந்ததும் மீனாட்சி சுந்தரனார் அளித்த தமிழகக் கல்வியே, தமிழ்க் கல்வியே என்று கூறினாலும் அது மிகையாகாது.